அன்பு நண்பர்களுக்கு இனிய வணக்கம். ASTROLOGY SASTRA யூடியூப் சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். அன்பர்களே, ஜோதிட ரீதியாக பலவிதமான விளக்க விஷயங்களை யூடியூப் வாயிலாக உங்கள் சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு வர்றோம். இதில் ஒரு அன்பர் கேட்டிருந்தார், கடந்த பௌர்ணமி பௌர்ணமி சம்பந்தமாக ஒரு சந்தேகத்தை கேட்டிருந்தார். கடந்த புரட்டாசி மாதம் ஒன்றாம் தேதி பதினேழு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புரட்டாசி ஒன்றாம் தேதி பௌர்ணமி அப்படின்னு இருக்கு. அன்னைக்கு பௌர்ணமின்னு சொல்லி எல்லா கோயிலையும் பூஜைகள் கொண்டாடப்பட்டது. அன்னைக்கு பௌர்ணமின்னு இருக்கே, ஆனால் சூரியன் கன்னியில் இருக்கு, சூரியன் கன்னியிலையும் சந்திரன் கும்பத்திலையும் இருக்கு. எப்படி பௌர்ணமி வரும்? சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்தா அமாவாசை, சூரியனுக்கு நேர் ஏழுல இருந்தா தானே பௌர்ணமி வரும். ஆனா கன்னியில சூரியனும் கும்பத்துல சந்திரன், சூரியன் இருக்கிறதுக்கு ஆறாம் இடத்துல சந்திரன் இருக்கிறப்ப எப்படி பௌர்ணமி வரும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாரு. நான் உங்களுக்கு விளக்கம் சொல்றேன் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டேன். அப்ப இந்த ஸ்தான ரீதியா பார்க்குறப்ப ஒரு சில விஷயங்கள் வித்தியாசப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கு. அதாவது சூரியனும் சந்திரனும் அமாவாசைன்னு சொல்லி சொன்னாலும் ஒரு திதி அப்படின்றது பன்னெண்டு டிகிரி, சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரத்தை தான் திதி அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். அப்போ அந்த திதி அப்படின்றது ஒரு திதின்றது பன்னெண்டு டிகிரி, மொத்தம் முந்நூற்றி அறுபது டிகிரி இல்லையா? அப்போ நான் அடிப்படையில் ஒரு திதி என்பது பன்னெண்டு டிகிரி, ஆக மொத்தம் வளர்ப்பிறை பதினஞ்சு, தேய்பிறை பதினஞ்சு, முப்பது திதிகள் ஆயிடுது. அப்போ சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்ட தூரம் திதி அப்படின்னு சொல்லி வர்றப்ப பார்த்தோம்னாக்க உங்களுக்கு அந்த எவ்வளவு டிஸ்டன்ஸ் இருக்கோ பன்னெண்டால வகுத்து நம்ம பார்த்துக்கிற வேண்டியிருக்கும். இப்போ சூரியனும் சந்திரனும் சேர்ந்திருந்தாலும் அமாவாசைன்னு சொன்னாலும் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்டது இருபத்தி நாலு பன்னெண்டு திதிக்கு மேலே போச்சுன்னா அது அமாவாசையில் பிரதமை அப்படின்னு சொல்லி பார்த்துக்கிற வேண்டியிருக்கும். பன்னெண்டு டிகிரிக்குள்ளே இருந்தால் தான். அப்போ இருபத்தி நாலு டிகிரிக்கு மேலே போச்சுனாக்கா ரெண்டு திதி மாறிடுது அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துக்க வேண்டியிருக்கும். ஜீரோ டிகிரியில் இருந்தால் தான் அமாவாசை, பன்னெண்டு டிகிரி போயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா பிரதமை, இன்னொரு பன்னெண்டு டிகிரி தாண்டிடுச்சு அப்படின்னாக்கா திவிதி அப்படின்னு சொல்லி வரும். செயற்கையாக இருந்தால் அந்த அமைப்பு. அதே போல் சூரியனுக்கு நேர் ஏழில் சந்திரன் இருந்து பௌர்ணமினாலும் அந்த டிகிரியை பேஸ் பண்ணி இந்த திதியை நிர்ணயிக்க வேண்டியிருக்கும். அதைத்தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அப்போ புரட்டாசி ஒன்றாம் தேதி சூரியன் கன்னியில் சந்திரன் கும்பத்தில் இருந்தாலும் பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் சதுர்த்தசி திதி சதுர்த்தசி திதி பதினோரு மணி நாற்பத்தி நாலு நிமிடம் வரைக்கும் சதுர்த்தசி இருக்கு. அதுக்கப்புறம் பௌர்ணமி ஆரம்பம் அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்தில் கொடுத்துருக்கு. ஆக பௌர்ணமி ஆரம்பிக்கிறது புரட்டாசி ஒன்றாம் தேதி பதினேழு ஒன்று ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பகல் பதினோரு மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்தில் பௌர்ணமி ஆரம்பம். மறுநாளைக்கு அதாவது பதினெட்டாம் தேதி பௌர்ணமி காலையில் எட்டு மணி நாலு நிமிஷத்தோட முடியுதா அப்படின்னு சொல்லி பஞ்சாங்கத்தில் இருக்குது. அந்த நேரத்துக்கு அதாவது பதினோரு மணி நாற்பத்தி நாலு நிமிஷத்துக்கு நீங்கள் எந்த சாஃப்ட்வேர்னாலும் யூஸ் பண்ணிக்கோங்க. அதில் அந்த டயத்துக்கு நீங்கள் JATHAGAM கணிச்சோம்னாக்க சந்திரன் இருக்கிறது முந்நூற்றி பதினெட்டு பாகை நாற்பத்தஞ்சு கலை, சூரியன் இருக்கிறது நூற்றி ஐம்பது பாகை நாற்பத்தஞ்சு கலை. எதில் போட்டாலும் அந்த அயனாம்ச வித்தியாசத்தின் காரணமாக ஒன்று ரெண்டு கலைகள் வித்தியாசமாக இருக்கலாம். நெட் ரிசல்ட்டு பார்த்தா சூரியனுக்கும் சந்திரனுக்கும் இடைப்பட்டது நூற்றி அறுபத்தெட்டு டிகிரி. அப்புறம் ஒரு திதின்றது பன்னெண்டு டிகிரின்னு பார்த்தோம் இல்லையா? அப்போ இந்த டயத்தில் சதுர்த்தசி முடிஞ்சு பௌர்ணமி ஆரம்பம். நூற்றி அறுபத்தெட்டு ப்ளஸ் பன்னெண்டு ஒரு திதியின் அளவு பார்த்தா நூற்றி ஐம்பது டிகிரி வரைக்கும் அந்த பௌர்ணமி அப்படின்றது இந்த டிகிரி வைஸாக பார்த்துக்கலாம். அதே போல் பௌர்ணமி முடியக்கூடிய மறுநாளைக்கு எட்டு மணி நாலு நிமிஷத்துக்கு அதே சாஃப்ட்வேரில் நீங்கள் போட்டீங்கன்னா சந்திரன் இருக்கக்கூடியது முந்நூற்றி முப்பத்தி ஒரு பாகை முப்பத்தி நாலு கலை, சூரியன் இருக்கக்கூடியது நூற்றி ஐம்பத்தி ஒரு பாகை முப்பத்தி நாலு கலை. கழிச்சோம்னாக்கா நூற்றி ஐம்பது டிகிரி கழி கிடைக்கும். ஆக சூரியனுக்கும் சந்திரனுக்கும் நூற்றி ஐம்பது டிகிரி முடிஞ்ச பின்னாடி ஆட்டோமேட்டிக்காக அது பௌர்ணமி முடிஞ்சு அடுத்த தேதியான பிரதமை ஆரம்பம் அப்படின்றது இந்த டிகிரி வைஸாக நம்ம யூகிக்க வேண்டியிருக்கும். அப்போ அந்த வகையில் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா இந்த ராசி சக்கரத்தை பேஸ் பண்ணி திதி சம்பந்தமான குழப்பம் வர்றப்ப அந்த டயத்துக்கு நம்ம எந்த சாஃப்ட்வேர் வச்சு யூஸ் பண்ணாலும் அந்த திதிக்கான அளவுன்றது நமக்கு கரெக்டாக கிடைச்சிரும். இந்த வகையில் சில டெக்னிக்கை பயன்படுத்தி நம்ம உண்மை உணரலாம் அப்படின்றதான் இதில் இருக்கக்கூடிய விஷயம் அன்பர்களே. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.